தன்னை மூடனாக்கி கொண்டனை தவிர வேறு யாருதான் இப்ராஹிமுடைய மார்க்கத்தை புறக்கணிக்க முடியும் அப்படின்னு ஒரு வார்த்தை கேட்கிறான். என்ன அர்த்தம்? அல்லாஹ் ஒரு குரூப்பை பார்த்து கேட்கிறான், முட்டாளை தவிர மூடனை தவிர வேற யாருமே இப்ராஹிமுடைய மார்க்கத்தை பின்பற்றாமல் இருக்க மாட்டார்கள் சொல்றான். நாம இன்னைக்கு இப்ராஹிமுடைய மார்க்கத்தை பின்பற்றுறோம், ஆனால் சரியாக பின்பற்றுகிறோமா? இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் இருந்த அந்த நம்பிக்கை நம்ம இடத்துல இருக்கிறதா? இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் இருந்த அந்த தியாகம் நம்ம இடத்துல இருக்கிறதா? இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் காட்டி தந்த ஒவ்வொரு முன்மாதிரியான செயல்களும் நம்முடைய வாழ்க்கையில் செஞ்சிருக்கோமா? இன்றைக்கு அந்த விஷயத்தில் நாம் தவறி போவதனுடைய விளைவு நாம் மார்க்கத்திலும் பல நேரங்களிலே தவறி போகிறோம். அதனால அல்லாஹ் சொல்றா, முட்டாள் தான் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் மார்க்கத்திலிருந்து தவறி போவான். இது வந்து காஃபிரா போறவங்க பத்தி பேசல. அந்த இடத்துல நாமும் நம்மளுடைய செயல்பாடுகளை எப்படி என்பதுதான். ஏன் இதை சொல்றோம்னா, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் ஒரு பிரார்த்தனை கேட்கிறார்.